எண்ணெய் குளியல் செஞ்சால் நல்ல தூக்கம் வரும். அப்படி தேய்ச்சி குளித்து முடித்த உடனே கடுமையாக தூக்கம் வரும். தூங்கிட்டோம்னா எண்ணெய் தேய்த்து குளித்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் 10 என்றால், எண்ணெய் தேய்த்து குளித்து விட்டு தூங்கி விட்டோம் என்றால் தீமை 100 கிடைக்கும். அதனால் முதல்லயே முடிவு பண்ணிக்கங்க, எண்ணெய் தேய்ச்சி குளித்தா தூங்கக்கூடாது. அதற்கு ஏற்றவாறு உங்கள் வேலைகளை வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் எண்ணெய் தேய்த்து குளித்து விட்டு நீங்கள் தூங்கினீர்கள் என்று சொன்னால், எந்த உஷ்ணத்தை குறைப்பதற்காக எண்ணெய் தேய்த்து குளித்தீர்களோ அந்த உஷ்ணம் பல மடங்கு உங்கள் உடம்பில் அதிகரிக்க ஆரம்பித்துவிடும். ஆதலால் யாதொருவரும் ஒரு நாளும் எண்ணெய் தேய்த்து குளித்துவிட்டு உறங்காதீர்கள். பகல் உறக்கம் வேண்டாம். சூரியன் அஸ்தமனமான பிறகு நீங்கள் உறங்கிக் கொள்ளலாம். உடம்பு அவ்வளவு அற்புதமாக இருக்கும்.